கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வசனங்கள். அன்றியும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைபட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்தபோது இஸ்ரவேலருக்குள் அநேக விதவைகள் இருந்தார்கள். ஆயினும் எலியா சீதோன் நாட்டிலுள்ள சரெப்தா ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தியினிடத்திற்கும் அனுப்பப்படவில்லை. பழைய ஏற்பாட்டிலே எலியா என்னும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவர் காலத்தில் மூன்று வருஷமும் ஆறு மாதமும் மழை பெய்யவில்லை. இஸ்ரவேல் தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்போது சாரிபாத் என்னும் ஒரு ஊரிலே ஒரு விதவை இருந்தாள். அவளிடத்தில் எலியா போய் ஆகாரம் கேட்டார். அப்போது அந்த விதவை, பானையிலே கொஞ்சம் மாவு இருக்கிறது, கலசத்திலே கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறது, நானும் என் மகனும் இதை சாப்பிட்டு செத்துப்போக இரண்டு விற விறகு பொறுக்குகிறேன் என்றாள். அதற்கு எலியா, முதலாவது ஒரு சிறிய அடையை பண்ணி எனக்கு கொண்டு வா, தேசம் மழை பெய்து செழிப்படையும் வரை பாத்திரத்தில் மா செலவழிந்து போவதுமில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். அப்படியே அந்த விதவையும் எலியாவுக்கு கொடுத்ததினாலே அந்த விதவை குடும்பம் பஞ்சத்திலே காக்கப்பட்டது என்று பார்க்கின்றோம். அதனால்தான் இயேசு கூறுகிறார், அந்த நாட்களிலே எத்தனையோ விதவைகள் பஞ்சத்திலே கஷ்டப்பட்டார்கள். ஆனாலும் சாரிபாத் விதவைக்கு அந்த கிருபை கிடைத்தது. என் மூலமாக பரமபிதா எத்தனையோ இடங்களில் அற்புதத்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் என் சொந்த ஊரின் மக்களுக்கு இந்த கிருபை கிடைக்கவில்லை. அங்கே சாரிபாத் விதவை எலியாவை ஏற்றுக்கொண்டாள், அதனால் அவர் அற்புதம் நடந்தது. இங்கே என்னை என் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் இங்கே அற்புதம் நடக்கவில்லை என்று அர்த்தத்தில் கூறுகிறார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் கடையில் அரிசி வாங்க சென்றார். வழியிலே ஒரு ஏழை பிச்சை கேட்டான். அவரோ, நானே கஷ்டப்பட்டு கடையில் அரிசி வாங்கி செல்லுகிறேன், உனக்கு எப்படி தர முடியும் என்று கூறி ஒரே ஒரு அரிசி அந்த ஏழைக்கு கொடுத்தார். வீட்டில் போய் அரிசியை பானையில் கொட்டுகிற போது ஒரு அரிசி தங்கமாக மாறியிருந்தது. அவர் அந்த ஏழை கேட்பதை ஏற்றுக்கொண்டு ஒரு அரிசியை கொடுத்தார். ஒரு தங்க அரிசியை பெற்றுக்கொண்டார். இதை போலத்தான் சாரிபாத் விதவையும் ஊழியருக்கு ஒரு சிறிய அடையை கொடுத்தார். பஞ்சகாலம் முழுமைக்கும் ஆகாரம் குறையாமல் இருந்தது. அவருக்கு எடுக்க எடுக்க பானையிலே மா குறையும் இல்லை, ஊற்ற ஊற்ற கலசத்திலே எண்ணெய் குறையவும் இல்லை என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த இயேசுவை நம் மனதிலே எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம்? அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா, அங்கீகரித்து கொள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். எந்த கஷ்டமானாலும் கவலையானாலும் இயேசுவை நாம் முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிற போது, பிறருக்கு உதவி செய்கிற போது நிச்சயம் அற்புதம் நடக்கும். எந்த பஞ்சத்திலும் நம்மை போஷிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டுக்கொண்டு தியானிக்கிற ஒவ்வொருவருக்கும் எந்த கஷ்டமானாலும் அவர்களுக்கு உதவி செய்தருளும், போஷித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.